ஆத்தா ஈஸ்வரி தாயி ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும்.
ஆத்தா ஈஸ்வரி இறங்கி வாத்தா, இறங்கி வந்து என் குடும்பத்தில் என்ன நடக்குது என்னங்கிறத நீ சொல்லணும்.
செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிய தொல்லை, மாண்டோ தொல்லை.
நான் கேட்டு போகிறேன், அவன் தர மாட்டேங்கிறேன்.
ஆத்தா ஈஸ்வரி தாய், என்னை பெத்த ஆத்தா தாயி, இந்த கலியுகத்தில் இந்த மக கண்ணீரும் கம்மலுமா உட்காந்துருக்கா.
அந்த பொருளை நீ வாங்கி தரணும் எனக்கு. அவனே கூப்பிட்டு கொடுக்குற அளவுக்கு நீ தான் பண்ணணும். நானும் இப்போ ஒரு மாசமாக நடந்துக்கிட்டு இருக்கிறேன், அவன் கொடுக்க மாட்டேங்கிறேன், ஒன்றும் மாட்டேங்கிறேன்.
தலை பாரம் இறக்கி வை. என் தாய் வந்து இறக்கி வை.
ஆத்தா ஈஸ்வரி இறங்கி வந்து எனக்கு நல்லதை சொல்லு.
ஆத்தா ஈஸ்வரி தாய் வா. யாராக இருந்தாலும் என் பிள்ளைக்கு வந்து நல்லவா கொடுத்து என் பிள்ளை பிரச்சனையை தலை பார்த்து இறக்கி வைப்பீங்க.
வா, இறங்கி இறங்கி வா,
வாமா, எடுத்தடி எடுத்தடி வாத்தா ஆத்தா ஈஸ்வரி தாயி வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி தாய் யார்த்தா அது? வாத்தா என்னை பெத்தம்மா கட்டா ஊத்தெரிஞ்சிட்டு வாத்தா. உன்னால் முடியாத கட்டி எதுவுமே இல்லை. வரணும். என் மகள் சொன்ன வாக்கு கட்டுப்பட்டு வரணும். வாத்தா இறங்குத்தா ஏத்தா வா.
இறங்கி வாத்தா, இறங்கி வந்து எனக்கு சொல்லு.
கும்பிட்டு இருந்து கூப்பிடு தாயி.
எனக்கு இறங்கி வந்து நான் நினச்ச காரியம் நடக்கணும். நான் ஓயாமல் அவன் வீட்டுக்கு அலையிறேன். அந்த பொருளை நீ வாங்கி கொடுக்கணும். இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீடு இப்போ நல்லபடியாக எழுப்பி கொடுக்கணும். நீ தான் இறங்கி வந்து நல்லா சொல்லணும்.
அவன் பேரை சொல்லி சூடத்தை பத்தவை 7 நாளைக்கு தன்னால் கூப்பிடுவேன்.
ஆ ஆ சரித்தா.
சரியாத்தா?
ஆ
நீ கட்ட போகிற மனையில் என் பத்தினி தலையும் என் மஞ்சத்தூளையும் கலந்து வீட்டை சுற்றி தெளிச்சுக்கிட்டு வா.
ஆ ம் ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
நான் கொடுக்குறத நடு வீட்டில் பதிச்சு கொடு. மழை மழை நான் மழையே
ஆ
நீ எதிர்பார்க்காத அளவுக்கு நீ யார்கிட்ட என்ன உதவி கேட்டியோ கேட்காதவ கூட உனக்கு அந்த உதவியை செய்வாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம்
என் பிள்ளைட்டு மனையே நானும் ஒசத்தி கொடுக்குறீத்தா.
சரித்தா.
அந்த கும்பத்தில் இந்த மக இந்த தாய் நிற்கிறத கண்ணால் பார்ப்பேன்.
ஆ ஆ சரித்தா.
நான் வந்து சொல்லுவா, நீ கோபுரம் எழுப்புற அன்னைக்கு ஆத்தா அங்கே நின்று உச்சியில நின்று நீ கண்ணால் அந்த காட்சியை கனவுல காம்ப.
ஆ சரித்தா. ஆ ஆ ஆ
என் அம்மா வந்து நிற்கிறா, என் அம்மா வந்து நின்றுட்டா, என் தாய் எழுப்பி கொடுத்த மனைன்னு சொல்லுவேன்.
சரித்தா. சரித்தா. ஆ சரித்தா.
சரியா தாயி?
ஆ தரிசனம் காட்டுச்சே, அதை எது என்னத்தா அப்படி காட்டுனது?
இந்த மனையை நான் எழுப்பி கொடுக்குறேன் சொல்லுதா.
ஆ எனக்கு நேற்று நைட்டு தரிசனம் காமிச்சிச்சே, அது எப்படி என்ன?
இப்போத்தேனே வந்து சொன்னி, எலும்பி நான் நிற்கிறேன்னு வந்து இப்போத்தேனே உன்கிட்ட சொன்னி, இப்போத்தேனே தா சொன்னி.
சரியா? ஆ சரித்தா சரித்தா. ஆ ம் ஆ சரித்தா.
நான் வந்து எலும்பி இங்கே நிற்கிறேன். சரியா?
ம் ஆ ஆ சரித்தா.
இனிமேல் என் பத்தினி தலையும் தீத்தமும் யாரும் அசைக்க முடியாது. சரியா?
ஆ ஆ
என் பிள்ளைய யார் அந்த இடத்துல மண்ணோட மண்ணா மக்கி போகும்னு செஞ்சாங்களோ அதை என் பிள்ளைகிட்ட நான் சொல்லி எடுத்தறிஞ்சிட்டேன்.
ஆ ஆ அவங்கள போடணும் தானே, கை கால் முளைச்சிக்கிட்டு.
சரியாத்தா? என்ன நீ மனையை எழுப்பி நீ அந்த மனைக்குள்ள பூறப்ப அவங்க சரியான அடி விழுந்திருக்கும் அந்த இடத்துல.
ஆ ஆ சரித்தா. ஆ ம்
நீ அன்னைக்குல எல்லாம் பண்றப்ப அதை பார்க்க அவங்க இருக்க மாட்டாங்க.
ஆ சரித்தா. எனக்கு நீ அதை செய்.
எங்க முடங்கி கிடக்கணுமோ அங்க போய் துடிச்சுக்கிட்டு வலிக்குதுன்னு கிடப்பாங்க.
ஆ ஆ சரித்தா.
அன்னைக்கு இந்த தாய் இருக்கிறத புரிஞ்சுக்க. இப்படி.
சரித்தா.